So நண்பா, இன்றைக்கி சூப்பரான மட்டன் கிரேவி வைக்க போகிறேன். ஓகே நண்பா, இப்போ மட்டன் கிரேவி ஒரு 300 கிராம் வச்சுருக்கிறேன் மட்டன் ஃப்ரெஷ்ஷு. ஸோ கழுவியாச்சு, கழுவி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து போட வேண்டாம் நண்பா. ஸோ இங்கே ஒரு ஆனியன் வச்சுருக்கிறேன், ஒரு ஆனியன் போட்டிருக்கேன். வெங்காயம் 170 கிராம். இது வந்து மிக்சியில் அடிக்கணும். ஓகே நண்பா, மிக்சியில் அடிக்கணும் 170 கிராம். ஸோ இங்கே வந்து ஒரு 3 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இங்கேயும் இதுவும் மிக்சியில் அடிக்கணும். இது வந்து பேலீஃப் வச்சுருக்கிறேன், ஒரு 2 கிராம் வச்சுக்கோங்க. இது ஒரு 3 கிராம் பட்டை, இது ஒரு 5 கிராம் பெப்பரு, இது ஒரு 2-3 கிராம், 2 கிராம் இது கிராம்பு, இது 1 கிராம் ஏலக்காய். ஸோ இங்கே தக்காளி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி. ஓகே நண்பா, ஸோ இதுதான். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி ஏற்றிட வேண்டியதான். ஆயிலெலாம் எண்ணெய். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ ஆட் பண்ணுறோம், வெங்காயம் போட்டுறோம். ஓகே, வெங்காயம் போட்டாச்சு. ஸோ நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயம் போட்டாச்சு. இதுதான். ஸோ பச்சை மிளகா அப்படியே சேர்த்துற வேண்டியதான். ஓகே, ஸோ பச்சை மிளகா போட்டாச்சு. இந்த கறியும் அப்படியே கழுவிட்டேன். இந்த கறியும் அப்படியே போட்டுறோம் தான். தண்ணியை வடிக்கிட்டுங்க. ஓகே, கறி போட்டாச்சு. சும்மா கொஞ்சமாக தான் பண்ணுறேன், அதிகமாக இல்லை. ஸோ இதோட இந்த இதெல்லாம் போட்டணும். இந்த கிராம்பு ஐட்டம், இது மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. நண்பா. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன் குக்கரில் பண்ணுறேன்னா கொஞ்சம் கறி சீக்கிரம் வெந்துடும், அதனால குக்கரில் போடுறேன். ஓகே மக்கா. ஸோ நண்பா, இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ அதை போட்டாச்சு. ஸோ ஒரு 10-15 ml போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட போட தான் ஒரு 20 போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டாச்சு. ஸோ மக்களை, இதில் ஆயில் ஊற்றிடணும் தான். எண்ணெய் ஒரு 30 ml போட்டுங்க. எண்ணெய் போட்டால் தான் கிரேவியில் ஆள் தூக்கும். ஸோ இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம் ஒவ்வொன்றா. ஸோ நண்பா, இப்போ சில்லி பவுட்ரு போட்டுறேன். ஒரு 5 கிராம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணுமா போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். 5 கிராம் போட்டுக்குங்க. ஸோ ஓகே, மஞ்சத்தூள் ஒரு 3 கிராம் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டேன். ஸோ மல்லித்தூள் அதே மாதிரி ஒரு 5 கிராம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுங்க.
மல்லித்தூள் போட்டாச்சு. ஓகேங்கப்பா, மல்லித்தூள், கறி பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. ஒரு 3 கிராம் போட்டுங்க. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது கரம் மசாலா போட்டுறோம். ஸோ கரம் மசாலா ஒரு 3 கிராம் போட்டுங்க. ஓகே, கரம் மசாலா போட்டாச்சு. ஸோ மக்களே நண்பா, இது திண்டுக்கல் பிரியாணி மசாலா ஒரு 3 கிராம் போட்டுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மசாலா நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லி வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் மசாலா. ஒன்றும் இல்லை, 3 ஐட்டம் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா கலக்கிட வேண்டியதான். இப்போ ஆயில் ஊற்றிடணும். ஆயில் ஊற்றியாச்சு ஏற்கனவே. ஆயில் 30 to 35 ஊற்றிக்குங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நண்பா, தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுங்க. இதுதான். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். தண்ணி போடாமல் இருந்தால் அடி பிடிச்சிக்கும். ஸோ மக்களை தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓரளவு போட்டுங்க. அப்போ தான் வேகும். தண்ணி போட்டால் தான், இல்லாட்டி தண்ணி போடாமல் போட்டிங்க அடி பிடிச்சிக்கும். ஸோ போதும், இந்த தண்ணி போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஸோ மூடியை போட்டுறாங்க இப்போ. நண்பா மூடியை போட்டாச்சு. ஸோ நண்பா இப்போ ஆன் பண்ணிடுறேன். ஸோ ஆன் பண்ணியாச்சு, அவ்வளோதான், ஏற்றியாச்சு. குக்கர் நல்லா இதாக இருக்கா பார்த்துங்க. ஸோ அதுதான். இன்னும் ஒரு 10-12 விசில் விட்டிங்கன்னா சரியாயிரும். இல்லாட்டி 15 விசில் விட்டு பாருங்க. ஸோ நான் ஒரு 15 விசில் விட்றேன். விட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷத்தில் 25 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ நண்பா, இது வந்து இப்போ பேஸ்ட் பண்ணுவேன். இதை அரைச்சிருவேன் நல்லா. ஓகே மக்கா. ஸோ பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா இதுலேயும் போட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ ஏற்கனவே நான் அந்த இதில் வந்து வெங்காயம் இந்த இதுவும் வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் போட்டுடலாம். வெங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 170 இதில் 150 போட்டுங்க தயிரில். ஓகே நண்பா, ஸோ அதையும் போட்டுடலாம். ஸோ நண்பா, இப்போ தக்காளி ஒரு தக்காளி போட்டுங்க. நல்லா பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். ஸோ இதை அரைச்சிட வேண்டியதான். இதை தண்ணி வேணுமா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
So நண்பா மிக்சர் பண்ணியாச்சு, அரைச்சாச்சு. ப்ளக்கை எப்பயுமே ரிமூவ் பண்ணிடுங்க, ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ சூப்பர் ஃபைன் பேஸ்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ நண்பா நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள், செம்மையாகிடுச்சு. நல்லா அடிச்சிட்டேன். ஸோ எல்லாமே மிக்சிங் ஆகிடுச்சு. நான் இதில் ஊற்றிட வேண்டியதான். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஸோ இது வந்துட்டுருக்கு பாருங்கள். ஓகே, கண்டினியூவாக பாருங்கள். ஸோ நண்பா இப்போ செக் பண்ணோம். ஸோ இதை கொஞ்சம் இது பண்ணிடலாம். ஸோ நண்பா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அடிச்சானு. ஸோ பாருங்க நண்பா. ஸோ நண்பா கறி வெந்துருச்சானு சரியான சூடாக இருக்குது. ஓகே நண்பா. ஸோ ஆயிடுச்சு. ஸோ என்ன, ஸோ மக்களே இப்போது இதை மாற்றிட வேணுதான். நல்லா தெரிக்கும். கிரேவி மாதிரி தான் பண்ணுறேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இன்னும் நல்லா கொதிக்க விடணும்னா வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு. ஸோ வெங்காயம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி கிரேவியும் பண்ணுறேன். அது நாளைக்கு டே ஆஃப்டர் டுமாரோ இன்ஷா அல்லாஹ். தக்காளி ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் போட்டுருவாங்க அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ये कहाँ है यार कुछ
ஸோ நண்பா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இன்னும் கலக்கியாச்சு. ஒரு 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ஸோ நண்பா இன்னும் கொதிக்க வேண்டாம், மூடி போட வேண்டாம். இது கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணணும். ஸோ கொஞ்சம் நல்லா திக்காக பண்ணணும். ஸோ இதுதான் வேறு லெவலாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தேன், செம்ம சூப்பராக இருக்குது நண்பா. ஓகே மக்கள் நண்பா, ஓகே கண்டினியூ பாருங்கள் நண்பா. ஸோ இது பேர் வந்து Mutton Gravy. என்னன்னா சூப்பராக இருக்கும் Mutton Gravy, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தயிர் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ கண்டினியூவாக பாருங்கள், தயிர் மட்டன் கிரேவி. ஓகே நண்பா, பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நண்பா நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்க. டைம் ஆகணும்.
நல்லா கொதிக்கட்டும். இது மட்டன் கிரேவி. இது வந்து என்னென்னா தயிர் மட்டன் கிரேவி. செம்ம லெவலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். அதான் முடிஞ்சிடுச்சு. இது ரெடி. இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன்பா. ஓகே நண்பா, இது வந்து கிரேவி வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி கிரேவி வச்சுருக்கிறேன். இன்னொரு வாட்டி அடுத்த நெக்ஸ்ட்டு மட்டன் பண்ணும்போது இது ஃபுல்லாக வெங்காயம் போட்டு சூப்பராக பண்ணுறேன் நண்பா. ஸ்லைஸ் வெங்காயம் மாதிரி அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்கும் போல் நண்பா. ஸோ பாருங்கள், கண்டினியூ பாருங்க, எலும்பு இது. ஸோ மட்டன் வாங்கி போட்டிருக்கேன். ஸோ ஓகே நண்பா, மட்டன் கிரேவி செம்மையாக இருக்கும் போல். பாருங்கள் பீஸு, இது இதுலேயும் பீஸ் இருக்குது நண்பா. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கணும். ஓகே நண்பா, வேறு லெவலாக இருக்கு நண்பா. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. கண்டினியூ பாருங்கள் நண்பா. ஸோ குழம்பு எப்படி இருக்குன்னு, கிரேவி குழம்பு குழம்பு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ கிரேவி பாருங்க நண்பா. வேறு லெவலில் இருக்கும்பா. அதுதான் தயிர் மட்டன் கிரேவி சூப்பராக இருக்குது, செம்ம லெவலாக இருக்குது நண்பா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு போய்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, ஷேருக்கு செம்ம நண்பா. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே நண்பா, ஓகே, ஜசாக்கல்லா ஹைர்.